வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Current Affairs பார்த்துட்டு இருக்கோம். வீடியோவில் ஏற்கனவே பார்ட் ஒன் பார்ட் டூ பார்த்துருக்கோம். அதுக்கடுத்து நம்ம வந்து பார்ட் த்ரீ பார்க்க போகிறோம். இதில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அகழாய்வு சம்மந்தப்பட்ட கேள்வி, அதுக்கு தகுந்த ஆன்சர் கம்பைலேஷன் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அகழாய்வு மேற்கொள்ளப்படும் இடங்கள், தமிழ்நாட்டில் அகழாய்வு மேற்கொள்ளப்படும் இடங்கள். அகழாய்வு அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்றில் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அவருடைய தலைமையில் ஏஎஸ்ஐ அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டது. அகழாய்வுலேயே ரொம்ப முக்கியமானதுன்னா சர்ஜான் மார்ஷலுடைய தலைமையில் சிந்து சமவெளி நாகரிகத்தை நம்ம கண்டுபிடிச்சது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கரப்பா எக்ஸ்கவேட் பண்ணி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்தியாவுடைய பழமை ஐயாயிரம் ஆண்டுகள் பழமைன்னு நமக்கு தெரிஞ்சது. அது வரைக்கும் நம்ம நினைச்சது ஏதோ மௌரிய பேரரசுலேருந்து நம்ம வந்திருக்கோம் போல் இருக்கு, இல்லை வேத காலத்துலேருந்து வந்திருக்கோம் போல் இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி அவ்வளோ பழமை நமக்கு தெரிஞ்சது, தோண்டி பார்க்கவும் தான் நமக்கு தெரியுது. சரியா? இப்போ தமிழ்நாட்டில் நமக்கு என்னன்னா சிவகங்கை மாவட்டத்தில் கீழடி அப்படிங்கிறது சிவகங்கை மாவட்டம். இந்த கீழடி சிவகங்கை மாவட்டம் என்பது நம்ம மதுரை நினைச்சிருவோம். ஆனால் ஆக்சுவலாக என்னன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கு. ஏற்கனவே கேட்டுட்டாங்க, மதுரையிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர்ல இருக்கு. அந்த மாதிரி ஒரு பேராகிராஃபை போட்டு இந்த கொஸ்டின் கேட்டாங்க. வெம்பக்கோட்டை எந்த மாவட்டம்னா விருதுநகர். பொற்பனை கோட்டை புதுக்கோட்டை. திருவண்ணாமலை கீழ்நலமண்டி, கீழ்நமண்டி அப்படிங்கிற பிளேஸ் வந்து திருவண்ணாமலையில் இருக்கு. திருமலாபுரம் அப்படிங்கிறது தென்காசியில. கொங்கல் நகரம் அப்படிங்கிற பிளேஸ் திருப்பூர்ல இருக்கு. மருங்கூர் கடலூர், சென்னனூர் கிருஷ்ணகிரி, சிவகலை தூத்துக்குடி முக்கியமான பிளேஸ். துலுக்கர்பட்டி திருநெல்வேலி அதுவும் முக்கியமானது. கிருஷ்ணகிரியில இன்னொரு இடம் பாருங்க போச்சம்பள்ளி. தர்மபுரி பூதநத்தம் பெரும்பாலை ரெண்டு இடம். திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தோம்னா பட்டறை பெரும்புதூர். அதுக்கப்புறம் தூத்துக்குடியிலே திரும்ப அடுத்த ஒரு இடம் திருக்கோளூர். கிருஷ்ணகிரியில பார்த்தோம்னா மயிலாடும்பாறை. கடலூர்ல மாளிகை மேடு. மயிலாடுதுறையிலே பார்த்தீங்கன்னா கோனேரி ராஜபுரம். அடுத்து மதுரையில கோவலன் பொட்டல், கோவலன் அங்கதான் வச்சு வெட்டிருப்பாங்க போல் இருக்கு, கோவலன் பொட்டல், ஓவாமலை, மாங்குளம் அப்படிங்கிறது மதுரையில. அடுத்து காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஆலம்பரை, வாசவ சமுத்திரம். திருவண்ணாமலையில படைவேடு, தென்காசியில மாங்குடி, திண்டுக்கல்ல மானூர். இது இல்லாம பொருந்தல் அப்படிங்கிற பிளேஸ்லயும் நமக்கு நிறைய எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு. கோயமுத்தூர் அப்படிங்கிறது போலுவா போலுவாம்பட்டி அப்படிங்கிற பிளேஸ் கோயமுத்தூர்ல எக்ஸ்கவேட் பண்ண இடம். இவ்வளவு இடம் இருக்கு தமிழ்நாட்டில் ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன் வந்து நடக்கக்கூடிய இடங்கள். இப்ப இந்த எக்ஸ்கவேஷன் பிளேஸ்ல இருந்து நமக்கு என்னென்ன முக்கியமானது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். கிடைத்துள்ள பொருள்கள், இந்த சென்னனூர் கிருஷ்ணகிரி புதிய கற்காலத்தை சேர்ந்த சைட் அது. இதுல நமக்கு வந்து தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை கிடைச்சிருக்கு. ஒரு பானையில தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்டிருக்குன்னா என்ன அர்த்தம்? சாதாரண பானை செய்யக்கூடிய மக்கள் கூட படிச்சிருக்காங்க. கல்வி அறிவு அப்ப எவ்வளவு இருந்திருக்குன்னு நமக்கு தெரியுது. தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள், இந்து தை அப்படிங்கிற எழுத்து வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஊகூர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நமக்கு கிடைச்சிருக்கு. கற்கால வெட்டுக்க வெட்டு கற்கருவி, எதை வச்சு வெட்டியிருக்காங்க, கற்கால வெட்டுக்கருவி கிடைச்சிருக்கு. சுடுமண் முன்னிலை, இரும்பிலான கலப்பையின் கொழுமுனை. இரும்பு, அதாவது இரும்பு பார்த்தீங்கன்னா இது புதிய கற்காலம். நமக்கு இரும்பு முதல்ல மனிதன் கண்டறிந்த முதல் உலோகம் பார்த்தீங்கன்னா செம்பு. செம்புக்கு அப்புறம் தான் இரும்பு கிடைச்சிருக்கும். ஆனால் நமக்கு முதல்லயே நம்ம இரும்பு எடுத்துட்டோம். ஏன்னா இரும்பு தான் பவர்ஃபுல்.
அடுத்து பொற்பனைக்கோட்டை புதுக்கோட்டை, இங்க என்ன கிடைச்சிருக்குன்னா செம்பு, அதாவது காப்பர்ல செய்யப்பட்ட ஆணிகள். மனுஷனுக்கு முத முதல்ல எப்படி செம்பு கிடைச்சிருக்கும் யோசிச்சு பார்த்தோம்னா, இந்த கற்காலத்துல இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கல்லை அப்படியே எடுத்து வேட்டையாடி இருக்காங்க. அதுக்கப்புறம் கல்லை எடுத்து வேட்டையாடும் போது கடினமா இருக்கு, அதை நம்ம ஷார்ப் ஆக்கலாம்னு சொல்லி ஷார்ப் ஆக்கும் போது தான் பழைய கற்காலத்துல இருந்து புதிய கற்காலம் வந்திருக்கு. கல்லை ஷார்ப் ஆக்கும் போது திடீர்னு ஸ்பார்க் வந்திருக்கு. ஸ்பார்க் வரும்போது எல்லாமே பத்தி எரிஞ்சிருக்குமா? அப்ப அந்த மெட்டல் உருகி ஏதோ ஒரு புது புது பொருள் கிடைச்சிருக்கு. அப்பதான் இங்க கண்டுபிடிச்சிருக்காங்க கல்லை விட ஸ்ட்ராங்கான பொருளா இருக்கு, ஷார்ப்பானது இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி மனிதன் கண்டுபிடித்த முதல் உலோகம் செம்பு. இந்த செம்பு ஆணிகள் பொற்பனை கோட்டையில கிடைச்சிருக்கு. பழமை வாய்ந்த சூது பவளமணிகள். சூது பவளமணினா என்னன்னா, நம்ம அந்த தாயக்கட்டையெல்லாம் விளையாடும் போது எடுத்து வைக்கிற தாயா யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் நம்ம கிடைச்சிருக்கு. நல்லா ஃப்ரீயா என்டர்டைன்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ அடுத்து மருங்கூர், கடலூர் மாவட்டம். இது வந்து பார்த்தோம்னா இரும்பு காலம். ராஜராஜ சோழன் செம்பு நாணயங்கள் வந்து இங்க வந்து கிடைச்சிருக்கு. கீழடியில பார்த்தோம்னா இந்த சைடில் இருக்கிற நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனாவது கட்ட அகழாய்வு அப்படிங்கிறது. கீழடி பார்த்தோம்னா பத்தாம் கட்ட அகழாய்வுக்கு போயிருச்சு. சிவகங்கை மாவட்டம். கீழடியை வச்சு தான் சொல்லியிருப்பாங்க திரு ஆர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ். சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் அப்படிம்பாரு. அதாவது திராவிட நாகரிகம், சிந்து சமவெளி நாகரிகம் திராவிட நாகரிகமே அப்படிங்கிற கொள்கை வந்து பார்த்தோம்னா இராஸ் பாதிரியார், ஐராவத மகாதேவன், அஸ்கோ பர்போலா, திரு ஆர் பாலகிருஷ்ணன் நிறைய பேர் சொல்றாங்க. என்னன்னா யாராவது எந்த நாகரிகமாவது இது சிந்து சமவெளியை நாங்க தான் கிளைம் பண்றாங்களா? அது எங்க பாகிஸ்தான் பக்கம் ஆப்கானிஸ்தான் பக்கம் இருந்தா கூட தமிழ்நாட்டுல நாம தான் அதை கிளைம் பண்றோம், நாங்க அங்க இருந்தா வந்திருக்கோம்னு சொல்லி. சரியா? இப்போ கீழடி சிவகங்கை மாவட்டத்தில் நமக்கு என்னெல்லாம் கிடைச்சிருக்குன்னு பாருங்க. மூங்கில் கம்புகள் ஊன்றுவதற்கான குழி, தமிழி அப்படிங்கிற எழுத்து கிடைச்சிருக்கு. சுடுமண்ணால் ஆன உருளை வடிவ வடிகால் நூத்தி எழுபத்தி நாலு சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய அது ஒன்று கிடைச்சிருக்கு. அடுத்தாவுல பார்த்தோம்னா வெம்பக்கோட்டை விருதுநகர் மூணாவது கட்ட அகழாய்வு போயிட்டு இருக்கு. சுடுமண் உருவ பொம்மை, பொம்மை கிடைச்சிருக்கான்னு நமக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஏன்னா எழுதப்பட்ட புக்கு கிடையாது. பொம்மை கிடைக்கும் போது இவங்க விளையாடுறதுக்காக பொம்மை எல்லாம் விளையாண்டுருக்காங்க, நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாவுக்கள், தொங்கனி, சங்கு வளையல்கள், கருப்பு நிற பதக்கம் இதெல்லாம் கிடைச்சிருக்கு. அடுத்து திருமலாபுரம் தென்காசி முதல் கட்டம் உயர் தகர வெண்கலம் கிடைச்சிருக்கு. கொங்கல் நகரம் திருப்பூர்ல என்னன்னா தமிழ் பிராமி எழுத்துக்கள் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அடுத்து இந்த இடங்கள், இந்த இடங்கள் எந்த நதிக்கரையில் இருக்கு? எதுக்காக நதிக்கரையில் இருக்காங்கன்னா தண்ணியை தேடி ரொம்ப, ஏன்னா விவசாயம் சார்ந்த சமுதாயமா அது உருவாயிருக்கும். அப்ப தண்ணி பக்கத்திலே இருந்தா தான் என்ன பண்ண முடியும், அக்ரிகல்ச்சர் டெவலப் ஆயிருக்கும். அப்ப செட்டில்டு லைஃபுக்கு அப்படியே ஆதி மனிதனா இருந்தவங்க ஒரு இடத்துல இருந்து வாழ தலைப்படும் போது ஆத்தோரத்திலே இருந்துருவாங்க. அப்ப ஏன்னா தண்ணியை சேமிச்சு வைக்க கூட அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காம இருக்கும். சரியா? இப்ப இதுல எந்த நதிக்கரைன்னு பாத்தீங்கன்னா வெம்பக்கோட்டை வைப்பாறு, துலுக்கர்பட்டி நம்பியாறு, கீழடி வைகை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆதிச்சநல்லூர் இங்கதான் முதுமக்கள் தாலி நிறைய கிடைச்சிருக்கும். தாமிரபரணி, உளுந்தாம்பட்டு தென் தென்பெண்ணை ஆறு, சிவகலை பொருணை, போச்சம்பள்ளி பெண்ணையாறு. இந்த ஆதிச்சநல்லூர் பகுதியை யார் ஆய்வு செய்தான்னு பாத்தீங்கன்னா ஆண்ட்ரூ ஜோகர் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஆய்வு செய்திருப்பார். இதோட ஆர்கியாலஜிக்கல் சைட் சம்பந்தமான கண்டென்ட் முடிஞ்சிருச்சு. இதை மட்டும் படிச்சுட்டு போனாவே போதும். இதுல இருந்து ஒரு கேள்வி வந்துச்சுன்னா கன்ஃபார்மா இதுக்குள்ளதான் வரும். Thank you.